அட்டகாசமான ஒரு மனம், அது சுவையும் சூப்பராக இருக்கும். இந்த பழம் வந்து நிறைய பேர் இந்த மணமும் சுவையும் அதிகமாக இருக்குது, எனக்கு பிடிக்கும் அப்படின்னாலுமே சாப்பிட்றதுக்கு தயங்குவாங்க. காரணம் வந்து பல் கூச்சம் ஏற்படும் அப்படிங்கிறனால சிலர் இந்த அன்னாசி பழம் சாப்பிட்றதுக்கு நிறைய தவிர்க்கிறது உண்டு. இனிமேல் கவலையே இல்லாமல் சிம்பிளான ரெசிபி செஞ்சு சாப்பிடும்போது அதனுடைய தன்மை மாறாமல் உங்களுக்கு சத்துக்கள் கிடைக்கும். பைனாப்பிளில் வந்து நிறைய ஹை நியூட்ரிஷனல் வேல்யூ இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைய இருக்குது, ஜீரண சக்தியை தூண்டக்கூடியது, க்ரானிக் டிசீஸ் ரிஸ்க்லேருந்து காப்பாற்றக்கூடியதுன்னு நிறைய நன்மைகள் சொல்லிகிட்டே போகலாம். இதை பற்றின ஒரு சிம்பிளான ரெசிபி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க. டீட்டெயில் ரெசிபி பார்த்துடலாம். அன்னாசி பழத்தை மேலும் சுவையானதாக்கிறதுக்கு நிறைய ரெசிபிஸ் பண்ணலாங்க. சிம்பிளாக வந்து சாலட் பண்ணுறாங்க, ஸ்வீட்ஸ் நிறைய பண்ணுறது நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், ரசம் பண்ணலாம், அதுவுமே நல்லாயிருக்கும். இன்றைக்கி நம்ம பச்சடி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த அன்னாசி பழ பச்சடி சுவை அட்டகாசமாக இருக்கும். இது சாதத்தில் போட்டு பசஞ்சு சாப்பிட்லாம், சப்பாத்தி, இட்லி, தோசைன்னு எல்லாத்துக்குமே மேட்ச் ஆகக்கூடியது தான். இப்போ நான் அன்னாசி பழம் தோல் சீவிட்டு 3 ஸ்லைஸ் எடுத்திருந்தேன். அதை வந்து இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணும்போது வதக்கும் போது ரொம்ப நல்லா வெந்துடும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ஏதுவாக இருக்கும். அன்னாசி பழத்தோட ஒரு தக்காளி, ஒரு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்துகிட்டு அதையும் அதே சைஸில் பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதெல்லாம் கட் பண்ணி ரெடியாக வச்சுட்டோன்னா செய்யறது ரொம்ப ஈஸி தான். இதுக்கு துவரம்பருப்பு ஒரு கைப்பிடி துவரம்பருப்பு எடுத்து வேக வச்சு ரெடியாக வச்சுருக்கேன். இந்த மாதிரி மலர்ந்து வேகிற அளவுக்கும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பச்சடி எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். பேனை சூடு பண்ணிவிட்டு ஒரு 2 டீஸ்பூன் அல்லது 3 டீஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்து நல்லா பொரிய விட்டுடலாம். கடுகு உளுந்தம்பருப்பு நல்லா பொரிஞ்ச உடனே பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. மணம் ரொம்ப நல்லாயிருக்கும். பெருங்காயம் சேர்த்துட்டு பொடி பொடியாக கட் பண்ணின வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இது லைட்டாக செவந்து வர டைமில் நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க அன்னாசி பழத்தையும் இதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா ரோஸ்ட் ஆகணும். இது ரோஸ்ட் ஆகும்போது கொஞ்சோண்டு நெய்யும் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்து நெய்யிலேயே பைனாப்பிள் வதங்கும்போது அதனுடைய சுவை வந்து இன்னுமே சூப்பராக இருக்கும். அதனால் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கும் நெய் சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயம் பைனாப்பிள் இது நல்லா ரோஸ்ட் ஆக வர அளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் இதுதான். இது பண்ணிட்டோன்னா இது மனம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், சுவையும் அட்டகாசமாக இருக்கும். இது நல்லா வதங்கி வரட்டும். ஒரு 3 நிமிஷம் அளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு பொடி பொடியாக கட் பண்ணின தக்காளியும் இந்த ஸ்டேஜில் சேர்த்து அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம்.
இதெல்லாம் சேர்ந்து வதங்கி வரும்போது இந்த சுவைக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம வந்து காரத்துக்கு தேவையான மிளகாய் பொடி சேர்க்க போகிறோம். இது மசாலா அதிகம் தேவை இருக்காது. இந்த பச்சடிக்கு வந்து மைல்டாக தான் இருக்கணும். அதனால் தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் நிறைய மல்லித்தூள், சோம்புத்தூள், அது இது எல்லாம் சேர்க்கும் போது டேஸ்ட் மாறிடும். இது ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடியது, சுவை அட்டகாசமாக இருக்கக்கூடிய. இந்த பைனாப்பிளினுடைய டாமினேஷன் குறையாமல் இருக்கணும்னா இந்த மெத்தடில் செஞ்சுக்கோங்க. தனி மிளகாத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு வேக வச்ச பருப்பு இருக்கு இல்லையா, அதையும் ஒரு 2 கைப்பிடி அளவுக்கும் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன கப் அளவுக்கு பருப்பு சேர்த்துக்கலாம். இந்த பருப்பையும் சேர்த்து இந்த பருப்பு, வெங்காயம், தக்காளி, பைனாப்பிள் இதெல்லாம் நல்லா வேக விடுங்க. தண்ணி பத்தாட்டி கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. புளிப்பு எதுவுமே தேவையில்லை. நம்ம தக்காளி சேர்த்துருக்கோம், பைனாப்பிளில் கொஞ்சம் புளிப்பு இருக்கும். அதனால் இதை அப்படியே கொதிக்கும் போதே அந்த பைனாப்பிளோட மனம் அட்டகாசமாக இருக்குது. அந்த பெருங்காயமும் சூப்பராக அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கு. இது எல்லாத்தையும் சேர்த்து அந்த பைனாப்பிள் நல்லா சாஃப்டாக குக் ஆகுற வரைக்கும் கொதிக்க விடுங்க. பார்த்திங்கன்னா இப்போ எல்லாம் நல்லா சேர்ந்த மாதிரி குக் ஆகிடுச்சு. நீங்கள் இந்த பைனாப்பிளினுடைய அந்த சூடு, சிலருக்கெல்லாம் பைனாப்பிள் சூடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை தணிக்கிறதுக்கு தான் நம்ம கொஞ்சோண்டு நெய் சேர்த்தோம். நெய் சேர்த்து நெய்யில் பைனாப்பிள் வதக்கும் போது சுவை, மனம் மட்டும் இல்லை, ஆரோக்கியத்துக்குமே ரொம்ப ரொம்ப நல்லது. எல்லாருமே சாப்பிட்றதுக்கு இது வந்து ரொம்ப ஆப்டாக இருக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய அளவில் இருக்கும். இப்போ குக் ஆனதுக்கப்புறம் ஃபைனலாக இதில் கொத்தமல்லி தழை நல்லா வாஷ் பண்ணி சாப் பண்ணிவிட்டு மேலே தூவி விட்டுருங்க. சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பைனாப்பிள் பச்சடி ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். இது சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கும் தால் வைக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி இதை சைடில் தொட்டு சாப்பிட்லாம்.
இனிமேல்.
பைனாப்பிள் எல்லாரும் விரும்பி சாப்பிடக்கூடிய வகையில் இந்த மாதிரி பச்சடி செஞ்சு கொடுக்கலாம். இன்னும் நிறைய ரெசிபிஸ் பைனாப்பிள் வச்சு போட போகிறோம். பைனாப்பிளில் ரசம் போடலாம், அதுவுமே ரொம்ப ஃபேமஸ்ஸு. கல்யாண வீடுகள் எல்லாம் நிறைய இடத்துல இப்போ பைனாப்பிள் ரசம், நெல்லிக்காய் ரசம்னு வித்தியாசமாக போடுறது உண்டு. அந்த மாதிரி நம்ம நிறைய ரெசிபிஸ் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணிக்கோங்க. சுவையை ரசிக்கலாம் வாங்க. Thanks for வாட்சிங்.